எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டில் வந்து வீடுங்க. நல்லா அகலமான தார் ரோடு ஃபேஸுங்க. வழித்தடம் பார்த்திங்கன்னா முப்பது அடி வழித்தடத்தில் புது வீடுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம் தாண்டி வந்தீங்கன்னா குள்ளக்காபாளையம் பிரிவு அப்படின்னு சொல்லி இருக்குங்க. திசா ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அதில் நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் சரியாக மெயின் ரோட்லேருந்து சரியாக மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டை ரீச் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டே முக்கால் சென்டில் பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூமு, பத்துக்கு பத்து ஒரு டைனிங் ஹாலு, பத்துக்கு பத்து ஒரு சமையல் ரூமுங்க. அதுபோக வெளி பாத்ரூமு. இதானுங்க அந்த வீடு, புது வீடுங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் சொல்லும் விலை முப்பது லட்ச ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகும். வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கார் நிறுத்துறனாலும் இந்த பில்லர் இருக்கு பாருங்க, இந்த பில்லரை கொஞ்சம் தள்ளி வச்சு நீங்கள் கார் நிறுத்துனா கார் பார்க்கிங் பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு இது ஃபுல்லாகவே வீடுங்க எல்லாமே. இதில் போர் வந்து உங்களுக்கு போரெல்லாம் உள்ளே இருக்குதுங்க. தண்ணி போரு எல்லாமே உள்ளே இருக்குது. போர் வேலையெல்லாம் உள்ளேயே இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் போர் குழிங்க. போரு சப்பு போட்டிருக்குது. நல்லா தண்ணிங்க, அருமையான தண்ணியோடு இருக்குது. இது தொட்டிங்க. இது வெளி பாத்ரூமுங்க. இது பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. இது சமையல் கட்டுங்க. இது அப்படியே உங்களுக்கு டைனிங் ஹால். இது ஒரு பெட்ரூமுங்க. பதினொன்றுக்கு பத்து பெட்ரூமுங்க. வீடு புது வீடுங்க, அருமையாக இருக்குது. இது பாருங்கள், இந்த வீடு பாருங்க. இது ஒரு பெட்ரூமுங்க.
வீடு புது வீடு அருமையாக இருக்குதுங்க. யாராவது கம்மி பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், பக்கத்தில் சைட் போட்டுக்கிறாங்க. சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த வீட்டு பக்கத்துலேயே சைட் போடுறாங்க. ஒட்டுன்னு வீடுங்க சைட்டு. இதில் பாருங்கள், இந்த முப்பது அடி ரோடு வந்து பாருங்கள், இந்த முப்பது அடி ரோடு அப்படியே இந்த வீட்டு ஒட்டியே வந்துடுங்க. நீங்கள் வாங்கினா இந்த வீட்டு வழியாக நீங்கள் அப்படியே போய்க்கிற மாதிரி இருக்குங்க. அதுபோக அந்த ச இந்த வீட்டோட சைட்டுக்குள்ளே ரோடு ஃபேஸிங் இருக்குதுங்க. அதில் வேணாலும் போய்க்கலாம். இந்த சைட்டு சென்டு வந்து ஆறரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. சென்டு வேல்யூவேஷன் உங்களுக்கு வீட்டோடவே முப்பது லட்ச ரூபா தான் சொல்லியிருக்கிறாருங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. வந்தீங்கன்னா பாலை காய்ச்சி குடியிருக்கலாமுங்க. அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க வீடு. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா போரில் சூப்பர் வாட்டர் சோர்ஸுங்க. நீங்கள் எதுக்குமே வெளியில் போய் வா வாங்குவோம் வெளியில் போகணுங்கிறது இல்லைங்க. பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணி போகிற ஃபுல்லாக வீடு தானுங்க. உங்களுக்கு பாதுகாப்பான ஏரியாவும் கூட. குள்ளக்காபாளையம் அப்படிங்கிற வீ ஊரில் இருக்குதுங்க இது. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து சரியாக மூணு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பொள்ளாச்சி போகிறதுன்னு உங்களுக்கு எட்டி பிடிச்ச மாதிரிங்க. ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா பொள்ளாச்சி போயிடலாமுங்க. உங்களுக்கு டைம் வேணாலும் வாங்கி கொடுக்கலாமுங்க. பேங்க் லோனில் இருக்குதுங்க. லோன் வேணாலும் உங்களுக்கு அப்படியே லோன் வேணாலும் லோன் மாற்றி விடலாமுங்க. இல்லை நீங்கள் உடனடியாக கிரையம் பண்ணுறனாலும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு டாக்குமெண்ட்டை கொடுத்துருவோமுங்க. இல்லை லோன் அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் லோன் கண்டினியூ பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடு போட்டிருக்கிற பேங்க்லேயே நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்சி வைக்க வேணாலும் நீங்கள் வாங்கி லோன் போட்டுக்கலாம். டைம் வேணாலும் இந்த வீட்டுக்கு நான் வாங்கி கொடுக்குறேங்க. யாராவது பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள்.